Vellakuttai Village Food channel பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் காலையில் டிஃபன் அடை செஞ்சேன். இந்த அடையை தான் இன்றைக்கி வீடியோவாக போட போகிறேன். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கூடவே பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர். இப்போ பருப்புங்களெல்லாம் தனியாக ஊற வச்சிடுறேன். புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் மட்டும் தனியாக ஊற வச்சிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஊற நேரம் எடுக்கும், அதனால் தனியாக ஊற வைக்கிறேன். இப்போ எல்லாம் கழுவி ஊற வச்சிடலாம். இது ஒரு 2.5 மணி நேரம் ஊறட்டும் அப்படியே. அதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு முழு பூண்டு எடுத்துருக்கிறேன், ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி, 5 பட்டை, ஒரு 10 லவங்கம். இதை மிக்சியில் போட்டு நல்லா கருகருப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இருக்கிற மிச்ச பருப்பையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போ இதோடு சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். உப்பையும் இதிலேயே போட்டு அரைச்சிட்டேன், அதை காட்ட முடியல. இப்போ பாருங்கள், நான் ஊற வச்ச 2 டம்ளர் அரிசியை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ 2 மாவையும் சேர்த்து ஒன்றா கலந்துடலாம். இப்போ எல்லா மாவையும் சேர்த்து ஒன்றா கலந்துடுறேன். இதுவே கிரைண்டராக இருந்தால் முதல்ல அரிசியை போட்டு ஆட்டிட்டு அது பாதி மசிஞ்ச பின்னாடி பருப்பு போட்டோன்னா சரியாக இருக்கும். நான் மிக்சியில் அரைச்சதுனால தனித்தனியாக அரைச்சிருக்கிறேன். இப்போ இதில் பாதி மாவை எடுத்து வச்சிடுறேன். இது நைட்டு டிஃபனுக்கு வெறும் தோசையாகவும் ஊற்றலாம், இல்லை இன்னும் வெங்காயம் தாளிச்சிட்டு குழிப்பணியாரமாகவும் ஊற்றலாம். இப்போ நம்ம அடைக்கு தேவையான வெங்காயத்தை தாளிச்சிடலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே 4 வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, 10 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததும் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிடலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் கூடவே வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா நல்லா வதங்கி வந்ததும் கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இதோட சேர்த்துடலாம். இதுக்கு ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு முக்கால் திட்டம் வதங்கினாவே போதும். மிச்சம் நம்ம அடையில் வெந்து போயிடும். இப்போ நல்லா கலக்கி விட்டுடலாம். வாணலில் எடுத்து வச்சு dosai தவா நல்லா சூடு ஏறினதும் மாவு கொஞ்சம் கனமாக ஊற்றி எடுக்கலாம். இது dosai மாதிரி மெல்லிசாக ஊற்ற வராது, கொஞ்சம் கனமாக தான் வரும். ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் நிதானமாக தான் வேகும். இப்போ நம்ம டேஸ்டான அடை ரெடி ஆகிடுச்சு. இதை நான் தேங்காய் சட்னியும் சாம்பாரோட சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.